யாரோ மனதிலே ஏனோ கனவிலே
அப்படிதான் நல்லா மேலே ஏத்தி டைட்டா பிடிங்க, அப்பதான் ஸ்லீவ்ஸ் கரெக்டா வரும்.
உனக்கு சரியா சேலை கட்ட வராதுன்னா சுடிதாரே போட்டுட்டு வர வேண்டியதானே?
கல்யாணம் ஆகி முத முறையா கோயிலுக்கு போறோம், சாரி கட்டிட்டு போனா நல்லா இருக்குமேன்னு தோணுது.
வேற யாரையாவது ஹெல்ப் கூப்பிட வேண்டியதானே?
ஏன் என் புருஷன் நீங்க இருக்கும்போது நான் எதுக்கு வேற யாரையும் கூப்பிடணும்? ஹெல்ப் பண்றதுக்கு பிடிக்கலைனா அப்படியே விட்டுட்டு கிளம்புங்க.
அப்படி இல்லடி செல்லம், கோயிலுக்கு போறோம், இப்படி பார்த்துட்டு போனா என் மூடே மாறிடும்.
ஓ அப்படி, எங்க கொஞ்சம் என்ன பாருங்க.
அதெல்லாம் முடியாது, நீ கட்டி முடிச்சுனா சொல்லு, கிளம்பலாம்.
அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு. இதை எடுத்து மேல போட்டா போதும். எங்க திரும்புங்க பார்க்கலாம்.
நீ ஃபர்ஸ்ட் மேல போடு, அதுக்கப்புறம் நான் திரும்புறேன்.
ஐயோ, நான் உன் பொண்டாட்டியா? ஏதோ அடுத்தவன் பொண்டாட்டிய பாக்குற மாதிரி சீனை போடுறேன். ஐயோ, ரொம்ப சீன் போடாம எங்க திரும்ப.
ஏ லூசு, முதல்ல சாரி கட்டிட்டு வா. கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் இதெல்லாம் பாத்துக்கலாம்.
ஓ, கோயிலுக்கு போயிட்டு வந்து பாத்துக்கலாமா? ஐயோ ஐயோ,
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய்.
இது கரெக்டா வச்சு பின் போட்டு விடு. ம், போலாமா?
செல்லம், உனக்கு சாரி ரொம்ப அழகா இருக்குடி.
ஆஹா, thank you. சரி வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
எதுக்கு கோயிலுக்கு போய்கிட்டு? அதான் தரிசனம் இங்கேயே கிடைச்சிருச்சே.
ஆஹா,
என்ன இன்னும் முழுசா கிடைக்கல? கிடைச்சா நல்லா இருக்கும்.
யோ, என்ன டபுள் மீனிங்கா? எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்குல்ல, ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அப்புறம் மத்ததெல்லாம் யோசிப்போம்.
பரவாயில்ல மகா, கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்பவே பொறுப்பா மாறிட்ட.
கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அப்புறம் தம்பி, அர்ஜுனையா பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிரு. நீங்க ஊர்ல இல்லாத நேரம் என்னென்னமோ நடந்து போச்சு.
என்னம்மா நடந்துச்சு?
அவரை சாகடிக்கணுங்கிறதுக்காக யாரோ தீர்த்தத்துல விஷத்தை கலந்துட்டாங்க. பஞ்சாயத்து பண்ணி இப்பதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது மாதிரி இந்த குடும்பத்துக்கு வந்த கண்டம் அப்படியே போயிருச்சு. இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு. அதனால அவர் பேர்லயும் இந்த குடும்பத்துல உள்ளவங்க பேர்லயும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துரு.
ம் சரிம்மா. ஆனா அர்ஜுனையாவுக்கு எதிரியா? யார் அவங்க?
பேர் என்னமோ சொன்னாங்களே, ஆ குமாரவேலு.
ஓ அவங்களா?
ஆமாயா, சரி பார்த்து போயிட்டு வாங்க. அவங்க இன்னும் நம்ம குடும்பத்து மேல கோவமா தான் இருக்காங்க.
ம் சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
எப்ப தம்பி, போன இடத்துல பாலாவுக்கும் ஷாலுவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ ஊருக்கு போய் அது என்ன பாடுபடுதோ தெரியலையே. அம்மா கறிக ரெண்டு பேரும் ரோட்ல நின்று சண்டையில போட்டு தீப்பாளுக. நீ பேசாம அதுல இங்கேயே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, அதுக்கு நல்லபடியாவது இருந்திருக்கும். நம்ம போகும்போது பேசி சமாதானப்படுத்திருக்கலாம்.
நான் பாலாகிட்ட சொல்லி பார்த்தேம்மா, அவன் கேட்கல, அவனே சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டான். சரி, அவன் கல்யாண விஷயம் அவனே பாத்துக்கட்டும்னு விட்டுட்டேன்.
சரிப்பா, என்னவோ பிள்ளைங்க ரெண்டும் நல்லபடியா இருந்தா சரிதான்.
எங்கேயாவது போ.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
ஏண்டா கருவ பையலே, உனக்கு ஏன் பொண்ணு கேக்குதா? ஏண்டி அவனுக்கு தான் புத்தி இல்ல, உனக்கு எங்க போச்சு புத்தி? அவன் கல்யாணம் பண்ணும்போது நீ கழுத்து நீட்டி இருக்க பாரு. அம்மா, அது ஒரு அவசரத்துல நடந்த கல்யாணம். காட்டுக்குள்ள போய் நான் மாட்டிக்கிட்டேன். பாலா என்னை காப்பாத்துறதுக்காக தான் என் கழுத்துல தாலியை கட்டினான். இந்த கதையெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்லு. எல்லாம் ஒண்ணு சொல்லணுமடி. பிள்ளைய சுத்தி சுத்தி வந்து மயக்கி கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். பையனா வளர்த்து வச்சிருக்க பையன். தூ.
ஆ, என் பையன் மயக்கனா உன் பொண்ணுக்கு எங்க போட்டு புத்தி? ஏன் அவளுக்கு அறிவில்ல?
அத்தை ஏன் அத்தை, என் அம்மா தான் லூஸ் மாதிரி நின்னு கத்திக்கிட்டு இருக்கனா, நீயும் சரிக்கு சமமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
மகளே.
ஏண்டி பெத்த தாயை பார்த்து லூசுன்னு சொல்ற? பின்ன என்னம்மா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. ஒருவேளை காட்டுக்குள்ள வேற யாரோ ஒருத்தரோட எனக்கு கல்யாணம் இருந்தா என்ன ஆகிருக்கும் நினைச்சு பாரு. அப்படி யாரோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்திருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா இவன் வெறும் பையன், ஒத்த பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. ஏய் சீ, ஒழுங்கா பேசு. எதுக்குடி இப்ப இதை ஏன் மேல போட்ட?
என்ன பேசும்போது வாய்க்குள்ள விளக்கமாத விட்டு ஆடிக்கிட்டு இருக்க? இங்க பாரு முக்காடு, என் பையன் ரொம்ப தங்கமான பையன். அவனெல்லாம் கல்யாணம் பண்றதுக்கு உன் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா? என் பையனுக்கு நூறு பவுன் நகை போட்டு கட்டி கொடுக்கறதுக்கு பொண்ணு ரெடியா இருந்துச்சு. ஆனா அவன் தரித்திரியம் உன் பொண்ணை இழுத்துட்டு வந்துட்டான்.
ஏண்டா உங்க அம்மா என்ன பார்த்து தர்திரிங்குது பல்ல கட்டிட்டு நிக்கிற?
ஏய், சண்டை போடும்போது ஃப்ளோல ஒன்னு ரெண்டு வார்த்தை வரதான் செய்யும், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. இப்ப நம்ம உள்ள போகணுமா வேண்டாமா?
எங்க இருந்து போறது? எங்க அம்மா தான் இப்படி விடாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் கவலைப்படாத செல்லம், எங்க அம்மா பாத்துக்கோ. ஏதாவது எடக்கு மடக்கா பேசி உங்க அம்மாவே நம்மள உள்ள கூப்பிடுற மாதிரி பண்ணிருப்பாரு.
அப்படிங்கிற?
ம், வெயிட் அண்ட் வாட்ச்.
ஏண்டி என் பொண்ணை பார்த்து தர்திரியான்னு சொல்ற? என் பொண்ணெல்லாம் கிடைக்கிறதுக்கு உன் பையன் கொடுத்து வச்சிருக்கணும்டி, கொடுத்து வச்சிருக்கணும். நீ என்னடானா என் பொண்ணை பார்த்து தர்திரியான்னு சொல்ற? கேட்டுக்கிட்டியாடி? கேட்டுக்கோ, இதுதான் உனக்கு மரியாதை. அந்த வீட்டுக்கு போனா நீ வாழ முடியாது. ஒழுக்கமா அந்த கைத்தை கழட்டி தூக்கி போட்டுட்டு என் கூட வந்துரு. அம்மா, என்னாலலாம் வர முடியாது. உன்னெல்லாம் பெத்ததுக்கு நாலு எருமாடை பெத்திருந்திருக்கலாம்.
அத அதுக்கு நீ எருமாடெல்லாம் கல்யாணம் பண்ணிருக்கணும். மாமாவை கல்யாணம் பண்ணி தப்பு பண்ணிட்டியே.
அடி, இவங்க கூடலாம் உன்னால வாழ முடியாது. உனக்கு வேற மாப்பிளைய நான் பார்த்து வைக்கிறேன். ஒழுக்கமா வீடு வந்து சேரு.
பொண்ணை பெத்த உனக்கே இவ்வளவு திமிரு இருந்தா எனக்கு எப்படி இருக்கும்? டேய், வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் கால் எடுத்து வச்சீங்க காலை தரிச்சிருவேன்.
இந்த எருமை திட்டிட்டு இருக்காங்க, பல்ல காட்டிட்டு இருக்க, ஏதாவது பேசுடா.
அட இருடி, எங்க அம்மா போடுற ஸ்பின் பால மட்டும் பாரு.
அட என்ன இந்த மாதிரி நீயும் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க? உன் பையன் பாவம் இல்லையா? ஒத்தைக்கு ஒரு பையனை பெத்து போட்டுட்டு இப்படி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படி? அவன் எங்க போவான் பாவம்?
கத்தரிப்பு மண்டை, என் வீடு இல்லைன்னா என்ன, அதான் என் அண்ணன் வீடு இருக்கே, அங்க போவான். இங்க பாரு தம்பி, அம்மா ரொம்ப ரோசக்காரி. என் வீட்டுக்குள்ள நீ கால் எடுத்து வைக்க கூடாது. உனக்கு வேணும்னா அண்ணன் வீட்டுக்கு போய்க்கோ.
ஓ ஓ, உன் பையனை என் வீட்டுல தள்ளி விட்டுட்டு என் சொத்தெல்லாம் நீ எடுத்துக்கலாம் நினைக்கிறியா?
அட என்ன மைனி, சொத்து கித்துன்னு இப்படி கேவலமா பேசிப்பிட்டீங்க? அண்ணனோட பாசத்துக்காக தான் நான் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கிழுத்த, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. அம்மையும் மவனும் பாலை சுத்தி வர பூனை மாதிரி என் பிள்ளைய சுத்தி சுத்தி வந்ததுக்கு காரணம் என்னன்னு இப்பதான் புரியுது. இங்க பாரு, நீ நினைக்கிறது ஒரு நாளும் நடக்காது.
மைனி, இத்தனை வருஷமா பொறுத்துக்கிட்டு இருந்ததுக்கு காரணம் என் அண்ணன் மேல உள்ள பாசம் தான். ரொம்ப பேசுனீங்க, கோர்ட்ல கேஸ் போட்டு மொத்த சொத்தையும் நான் வாங்கிடுவேன். பொண்ணுங்களுக்கும் சொத்துல உரிமை இருக்கு.
இது என்ன உங்க அப்பா அத்தா சேர்த்து வச்ச சொத்தா? நானும் என் புருஷனும் பாடுபட்டு உழைச்சதுடி.
அதுக்கு அண்ணன் சொத்துல தங்கச்சிக்கும் உரிமை இருக்கு. அதனால என் பையனுக்கு உரிமை இருக்கு. டேய், என் வீட்டுல நீ கால் எடுத்து வைக்க கூடாது. அம்மா உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன். அதனால நீ மைனி வீட்டுல போய் தங்கிக்கோ. ம், சரிம்மா.
எருமை எருமை, உன்னை கட்டினதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைதான். எங்க அம்மா சொல்றது சரிதான்டா. அப்போ இந்த சொத்து பத்துக்காக தான் எனக்கு கல்யாணம் பண்ணியா?
ஏ பைத்தியம், உங்க அம்மாவை சமாளிக்கிறதுக்கு எங்க அம்மா வாய்க்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கு. எங்க அம்மா இதுக்கெல்லாம் ஆசைப்படாது. கொஞ்சம் பொறுமையா இருந்து நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாரு. டேய், இன்னும் நீ போகலையா?
இவன் பாட்டுக்கு நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டானா சொத்தெல்லாம் சுருட்டிடுவானோ? விடக்கூடாது. பேசாம நம்ம மகளையும் அவ வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம். ஏ ஏ நில, இங்க பாரு, என் வீட்டுக்குள்ள போற சொல்லிலாம் வச்சுக்க கூடாது. வேணும்னா என் பொண்ணை கூட்டிட்டு உன் வீட்டுக்கே போய் தொலை.
மாமியாரே, அப்படி வாங்க பலிக்கு. டேய் மகனே, எப்படி உன் மாமியார் வாயாலேயே போன்னு சொல்ல வச்சுட்டேனா? அம்மானா அம்மா தான், சூப்பர் மணி.
அடியே ரொம்ப ஆடாத, எல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். என் மவளுக்கு என் அருமை புரிஞ்சு அவளே என் வீட்டு வாசல் தேடி வந்துருவா.
அதையும் பாத்துருவோம்.
அம்மா சாரிம்மா, அது தெரியாம நடந்த கல்யாணம். இவன் மட்டும் இல்லைன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். எக்கேடோ கெட்டுப்போ. சீ, இந்த மனுஷனை பாரு, இந்த குடும்பத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாதவன் நிக்கிறான். முதல்ல போய் அவன் தோலை உரிக்கிறேன்.
என்ன ரெண்டு பேரும் இன்னும் நின்னுட்டே இருக்கீங்க? உள்ள வாங்க.
சாரி தா, அம்மா கொஞ்சம் ஓவராவே பேசிருச்சு.
மைனி என்ன பேசுறது என்ன புதுசா? இதுவாது பரவாயில்ல. நீங்க ரெண்டு பேரும் உங்க கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னு தெரிஞ்சதுல இருந்து இப்ப வரைக்கும் சண்டை ஓயாம போயிட்டே இருக்கு. அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிரும். ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
அப்பா, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அம்மாடி, கோயிலுக்கு போறேன், அழகா பாவாடை தாவணி கட்டிட்டு போ. இது என்ன Dress?
அப்பா, அந்த இவன் இருக்கார்ல, அவர் சிட்டில படிச்சவரு. அவருக்கு இப்படி எல்லாம் மாடர்னா இருந்தா தானே பிடிக்கும்.
சரி, அதுக்கும் நீ இப்படி Dress போடுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல, அவர் கோவில தான் இருக்காரு, அவரை பாக்குறதுக்காக தான் போறேன்.
ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தான், வர வர ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் என்னப்பா பண்ணேன்?
அந்த யுவன் பையனுக்கு தான் கல்யாணம் ஆகிருச்சுல, திரும்பவும் அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க. ஏற்கனவே நம்ம பண்ண தப்புக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழந்திருக்கோம். குளத்தையும் தூர்வாரி ஸ்கூல் கட்டடத்தை கட்டி கொடுக்கறதுக்கு ஐம்பது செலவாகும். ஏற்கனவே அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற புது பிரச்சனை இழுத்துட்டு வந்துடாத.
அப்பா, காசு போனா சம்பாரிச்சுக்கலாம், ஆனா காதல் போனா திரும்ப கிடைக்காதுப்பா.
பாரு, ஒரே பொண்ணாச்சேன்னு பாக்குறேன், இல்லன்னா ஒரு அடி பிரச்சனை போய் கண்ணு ரெண்டும் பழுத்துரும். ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ.
அட போப்பா, சும்மா எப்ப பார்த்தாலும் காமெடி பண்ணிக்கிட்டு. நான் வரேன். எங்கே நில்லுங்க, நான் வந்துடுறேன்.
எங்கடி போற?
கோவில் பூசாரி கிட்ட அர்ச்சனை தட்டு கொடுத்திருந்தேன்ல, அதை திரும்ப வாங்க மறந்துட்டேன். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா.
ஹாய் மாமா.
உனக்கு இப்ப என்ன வேணும்?
நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கலாமா? இப்பவே வா. அதோ கோயில மஞ்சள் கயிறு நிறைய தொங்கிட்டு இருக்கு, எடுத்துட்டு வந்து என் கழுத்துல கட்டு.
ஐயோ பாவம், இன்னும் பைத்தியமாவே சுத்திட்டு இருக்கா.
என்ன மாமா பாக்குற? ஓ, இந்த ட்ரெஸ்ல இருக்கனேன்னு பாக்குறியா?
அடச்சி, ஆமா, நான் இங்க ஊருக்கு வரும்போது பாவாடை தாவணி எல்லாம் கட்டிட்டு நல்லா தானே இருந்தேன். இது என்ன Dress?
எல்லாம் உனக்காக தான். நீ சிட்டில வளர்ந்துருக்க, சோ உனக்கு ஸ்டைலிஷா இருக்க தானே பிடிக்கும். அதான் இப்படி. எப்படி இருக்கு?
கேவலமா இருக்கு.
சரி, இதை விடு. அப்புறம் எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்?
ஏய் லூசா, நீ ஏற்கனவே கல்யாணம் ஆனவனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறா? அறிவில்ல.
கல்யாணம் ஆனா என்ன, அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. அப்படி இல்லனா அவ கூட இருந்துட்டு போறா, என்ன ரெண்டாவதா கட்டிக்கோ.
ஏய், எதுக்குடி இப்படி அலையுற? உங்க ஊர்ல வேற ஆம்பளைங்களே இல்லையா?
எங்க ஊர்ல தானே இருக்கானுங்க, ஆனா ஒன்ன மாதிரி யாரும் இல்ல. சரி சீக்கிரம் சொல்லு, எப்ப வச்சுக்கலாம், எப்படி வச்சுக்கலாம்?
ஏதா?
அதான் கல்யாணத்தை.
முருகா.
பாத்தியா, நீ ஏன் முருகனை கூப்பிடுற? இந்த முருகனுக்கு கூட ரெண்டு மனைவிதான். ஒன்னு தெய்வானை, இன்னொன்னு வள்ளி. தெய்வானையா உன் பொண்டாட்டி இருந்துட்டு போட்டோம், வள்ளியா என்ன வச்சுக்கோ.
நானும் போனா போது பொண்ணாச்சின்னு பொறுமையா பேசிட்டு இருந்தா விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. கோவிலுக்குள்ள வச்சு என்னென்னலாம் பேசக்கூடாதோ அது அவ்வளோத்தையும் பேசிக்கிட்டு இருக்க.
ஓ, இப்ப கோவில்ல வச்சு பேசினாதான் உனக்கு பிரச்சனையா? அப்பவா வெளியே போய் பேசலாம்.
சி பொண்ணா நீ, ஒரு தடவை சொன்னா புரியாது உனக்கு.
ஐயோ மாமா, நீ கோவப்படும் போது கூட அழகாதாயா இருக்க.
பைத்தியம் பைத்தியம், உன்ன மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நான் பார்த்ததே இல்ல. என் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் விஷத்தை வச்சு கொல்ல நினைச்சது மட்டும் இல்லாம இப்ப வந்து என்கிட்ட இப்படி தப்பாவா பேசிக்கிட்டு இருக்க.
ஐயோ, இத உன்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுறது? எனக்கு இந்த ஜென்மத்துல புருஷன்னா அது நீதான்.
என்கிட்ட இருந்து உர வாங்குறதுக்குள்ள ஒழுங்கா இங்க இருந்து ஓடிரு.
அப்படிலாம் போக முடியாது. என்ன பண்ணுவ?
நீ போடல என்ன, நான் போறேன்.
ஆஹா, எங்க என்னை தாண்டி போயிருப்பாக்கலாம்.
ஏய் ஒழுங்கு மரியாதை வழி விட்டுரு.
அப்படிலாம் விட முடியாது.
ஒரு பொண்ணு மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன், ஒழுங்கா வழி விட்டுரு.
முடியாது முடியாது. என்ன பண்ணுவ?
என்கிட்ட உர வாங்கிட்டு போயிடாத, வழி விடு.
ஆ, கத்துனா நாங்க பயந்துருவோமா? நீ அழகாதான் இருக்க, ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே.
இப்ப வழிவிட போறியா இல்லையா?
ஒரு நிமிஷம்.
ஏய் அடச்சி தள்ளி போ.
வாவ், இப்பதாயா சூப்பரா இருக்க. கோயிலுக்கு வந்தா இப்படி சந்தன குங்குமம் ஏதாவது வச்சு பழகு, அதுதான் உன் ஃபேஸ்க்கு அழகா இருக்கு.
ஓ சந்தனம் வச்சா நான் அழகா இருக்கனா?
ஆமா, ரொம்ப கியூட்டா இருக்க. யோ யோ, என்ன பண்ற? யோ, இப்ப கூட பாக்குறதுக்கு அழகா தான் இருக்க.
சீ பைத்தியம், வழிவிடு.
ஐயோ, என்னை இடிச்சு தள்ளி விட்டுட்டு போகும்போது கூட அழகா தான் இருக்க. மீன் ரொம்ப துள்ளுதே, இதுக்கு தூண்டி எல்லாம் பத்தாது, வலை தான் விரிக்கணும். மவனே, நான் விரிக்கிற வலையில நீ மாட்டாமைய போயிருவ, பாத்துக்கிறேன்.
ஏய் செல்லம் போலாமா?
செல்லமா? யாருக்கு யார் செல்லம்?
ஏய் என்னடி ஆச்சு?
எனக்கு ஏதோ ஆகல, உங்களுக்கு தான் ஏதேதோ ஆயிடுச்சு போல.
என்னாச்சுடாமா, எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
ஏன் என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாது?
எனக்கு எப்படி தெரியும்? அர்ச்சனை தட்டு வாங்க போனேன், திரும்ப இவ்வளவு கோவமா வந்திருக்கனா? என்னாச்சு? யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? இல்ல கீழே இது விழுந்து மறுபடியும்?
யோ யோ யோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ பண்ற காதல் நிலையை பார்த்துட்டு தான் வரேன். கல்யாணம் பண்றதுக்கு ஒருத்தி, ஆனா கட்டி பிடிச்சு கிஸ் பண்றதுக்கு இன்னொருத்தியா?
இசோ ஏய் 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 இப்படி அபாண்டமா என் மேல பழி போடாத.
அதான் பார்த்தனே, அந்த கார்த்திகா கூட ச ச ச சொல்றதுக்கே வாய் கூசுது.
லூசு, தூரத்துல இருந்து பாத்துட்டு நீ பாட்டுக்கு உளறாத. அங்க என்ன நடந்துச்சுன்னா?
நீ ஒண்ணும் அதை விளக்கமான சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. கல்யாணம் பண்றதுக்கு ஒருத்தி, காதலிக்கிறதுக்கு இன்னொருத்தியா?
ஏய் அரமெண்டல், கொஞ்சமாவது சொல்றத புரிஞ்சுக்கோ.
அரைமெண்டல் தாயா? நான் அரைமெண்டல் தான். உன்னை காதலிச்சல, நான் அரைமெண்டல் தான். இப்பதான் எனக்கு உன்னோட சுயரூபமே தெரியுது. எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தான். Four twenty.
புரிஞ்சு போச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அவ நல்லா கிராமத்துக்காரி, என்னை விட வெள்ளையா வேற இருக்கா. நல்லா தலுக்கு முழுக்கு நாள் அழகா இருந்ததும் நீ அவளை கரெக்ட் பண்ற.
ஏ பொண்டாட்டி, அழகா அழகெல்லாம் உன் கால் தூசிக்கு சமம். நீ தாண்டி அவளை விட ரொம்ப அழகா இருக்க. நீ என்னோட தேவதை.
இதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஆள் இல்ல. நான் இங்க இருந்து பார்த்தேன், நீ அந்த பொண்ணுக்கு கிஸ் கொடுத்த.
ஏய் புட்டி, யாராவது கோவில வச்சு கிஸ் கொடுப்பாங்களா?
அப்ப கோவில் வச்சு கொடுக்க மாட்டேனா தனியா கூட்டிட்டு போய் கொடுப்பியா?
சீச்சி, அப்படி இல்லடி. நெத்தியில திருநீர் குங்குமம்னு எதுவும் இல்லல்ல. அவ சந்தனம் வச்சு விட்டா. அப்போ கண்ணுல பட்டுச்சு ஊதி விடும் போது நீ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
அப்படி போகுதா கதை? உனக்கு சந்தனம் வைக்கிறதுக்கு அவ யாரு? இப்ப உன் வாயில இருந்தே உண்மை வந்துருச்சா? அப்ப சந்தனம் வைக்கும் போது கண்ணுல விழுந்திருக்கு, அத ஊதி விடுற சாக்குல ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிருக்கீங்க. என்ன அப்படிதானே?
அடிச்சி லூசு மாதிரி எதையாவது உளறிக்கிட்டு. அப்படிலாம் எதுவும் இல்ல. அவ என் நெத்தியில வச்சு விட்டது உண்மைதான். ஆனா நான் தள்ளி விட்டுட்டு வந்துட்டேன். சும்மா அரமெண்டல் மாதிரி எதையாவது உளறிட்டே இருக்காத.
என்ன புட்டி தங்கம் செல்லம்னு சொன்ன இதே வாயால என்ன பார்த்து அரை மெண்டல் அரை மெண்டல்னு சொல்லிட்டே இருக்கீங்கல்ல. இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் நடுவுல எதுவும் வேண்டாம். இதோட இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் போறேன்.
ஏய் புட்டி, என்ன இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்ட? நடக்காத ஒரு விஷயத்துக்கு எதுக்குடி இவ்வளவு சண்டை போடுற?
நான் தான் என் கண்ணால பார்த்தனே. இதுக்கு மேல உங்க கூட என்னால வாழ முடியாது. நான் போறேன்.
ஏய் மகா, தனியா போகாத. மகா புரிஞ்சுக்கோடி.
என்ன புரிஞ்சுக்கணும்? உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்ல. என்னை பார்த்து சும்மா சும்மா அரை மெண்டல் லூசுன்னு சொன்னா எனக்கு எவ்வளவு கோவம் வரும். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு நீங்க கிஸ் பண்ணதை நான் கண்ணால பார்த்தேன்.
இதுக்குதான் உன்னை அரமெண்டல்னு சொன்னேன். அரைகுறையா பார்த்துட்டு சும்மா எதையாவது உளறாத. அவ என் பக்கத்துல வந்து சும்மா கடுப்பேத்தி பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ நெத்தியில எதுவும் இல்லையேன்னு சொல்லி சந்தனத்தை வச்சு விட்டா அவ்வளவுதான். கண்ணுல விழுந்துருச்சு. ஊதி விடும்போது நான் தள்ளி விட்டுட்டு வந்துட்டேன்டி.
இதெல்லாம் சுனாமி காத்துல சுண்டல் சாப்பிட்டுட்டு இருப்பான்ல, அவங்கிட்ட போய் சொல்லுங்க.
யாரு குப்புசாமியா? ரெண்டாம் கிளாஸ் பாட புத்தகத்துல வருமே.
என்ன ஜோக்கா? சிரிப்பே வரல.
ஐயோ மகா புரிஞ்சுக்கோ, சத்தியமா சொல்றேன். அங்க நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல. புருஷன் முன்னாடிக்குள்ள சந்தேகம்னு ஒண்ணு வரவே கூடாது. நீ ஏன் மேல சந்தேகப்படுறியா? நான் ஸ்ரீராமர் மாதிரிடி.
ஓ, நீங்க ராமர்னா நான் சீதா தேவியா? அப்ப நீங்க ஏன் மேல சந்தேகப்படுவீங்க, அப்படிதானே சொல்ல வரீங்க?
இதுக்கு மேல உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. போ. அரமெண்டல் சொன்னது தானே இவ்வளவு கோச்சுக்கிறேன். நீ அரமெண்டல் தாண்டி. அரமெண்டல் அரமெண்டல்.
போறேன். என் குடும்பத்துல இருக்கிற எல்லார்கிட்டயும் நியாயத்தை கேக்குறேன்.
ஏய் மகா, ம் யுவன் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டடா. பேசாம இவளை லவ் பண்ணிட்டே இருந்திருக்கலாம். புருஷனாகி பெரிய தப்பு பண்ணிட்ட. ம் இப்ப புலம்பி என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் முன்னவே யோசிச்சிருக்கணும்.
சாரிண்ணே.
என்னாச்சுடாமா இவ்வளவு கோவமா வந்திருக்க?
எல்லாம் உன் மாப்பிள்ளையால தான். என்னை பார்த்து அரை மெண்டல்னு சொல்லிட்டாரு.
ஐயோ, உன்னை பார்த்து அரமெண்டல் நான் சொன்னாரு.
ஆமாண்ணே, நீயே வந்து நியாயத்தை கேளு.
என் பாசமல தங்கச்சிக்காக இத கூட கேட்கலன்னா எப்படி? கேட்டுருவோம். யுவன், என்ன யுவன் நீங்க என் தங்கச்சி பார்த்து அரமெண்டல் தான் சொல்லுவீங்க?
ம், அப்படி கேளுண்ணே, நல்லா கேளு.
ப்ரோ, அது வந்து அவ முழுசாவே மெண்டல் தானே. நீங்க அரமெண்டல்னு தப்பா சொல்லிருக்கீங்க.
அண்ணே நீயுமா?
சும்மா தங்கச்சி, இதுக்கெல்லாம் கோச்சுக்கலாமா? மாப்பிள்ளை கிட்ட சமாதானமா போ.
உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணாம இப்ப வந்து மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றல? இரு, அம்மா கிட்ட சொல்றேன்.
இவன் இவ்ளோ கோவமா போறான். ப்ரோ, எல்லாம் அந்த கார்த்திகாவால வந்தது. தேவையில்லாம சந்தேகப்பட்டு பேசினா அதான் லூசுன்னு சொன்னேன், அதுக்கு கோச்சிட்டு போறான். பொண்டாட்டிங்கனாலே அப்படிதான், சம்மந்தமே இல்லாம கோவப்படுவாங்க, சம்மந்தமே இல்லாம சந்தேகப்படுவாங்க. அனுபவம் பேசுதோ வேற, அவ காதுல விழுந்துற போது வந்தா அவ்வளவுதான்.
கோவில வச்சு அவர் என்ன பார்த்து அரமண்டல்னு சொல்லிட்டாரு. அச்சச்சோ, மாப்பிள்ளை அப்படி சொன்னது? ம் ஆமாம்மா, அவர்தான். நீ இருமா, அவர் வந்ததும் நான் என்னன்னு கேக்குறேன். என்னதான் உண்மையா இருந்தாலும் இப்படியே முகத்துல அடிச்ச மாதிரி பளிச்சுன்னு சொல்லுவாரு. அம்மா நீங்களுமா? அண்ணே பாருண்ணே.
மகத்தங்கம் மாப்பிள்ளை சும்மா செல்லமா சொல்லியிருப்பாரு.
நீ லூஸ் எல்லாம் இல்ல, ரொம்ப அறிவாளி. போதுமா? இத உங்க மாப்பிள்ளை கிட்ட சொல்லுங்க. இப்படி மாப்பிள்ளை கூட கோச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தா எனக்கு பேர குழந்தைங்களா எப்ப வரும்? வர்றா பேர குழந்தைன்னு சொன்னதும் வெக்கத்தை சீக்கிரமா ஒரே பிரசவத்துல ரெட்ட குழந்தைய பெத்து கொடுத்துரு. ஒண்ணுதான் எங்களால வளர்க்க முடியல, அட்லீஸ்ட் எங்க பேர குழந்தைங்களையாவது வளர்த்துக்கிறோம்.
அதெல்லாம் சீக்கிரம் நடந்துருமா, கவலைப்படாதீங்க.
போனேன்.
வெயில் நீ, மின்னல் ஒளி நீ, உன்னை கண்டவரை கண்கலங்க நிற்க வைக்கும் தீ. பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் பெண்ணினமை கோபப்பட்டதென்னடி? தேவதை வாழ்வது வீடலை கோவில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். ஒன்றா இரண்டா உன்னழகை பாட கண்மூடி ஒரு
சாரி ஆதி, ஓடி வந்தனா அதான்.
மகமா, இப்ப என்ன சொன்னீங்க? நீங்க இது வரைக்கும் என் பேர் சொல்லி கூப்பிட்டது இல்லையே, சார்னு கூப்பிடுவீங்க. ஆனா இன்னைக்கு ஆதி சார் மகாவுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா நிஜமாவா? ஆனா எப்படி? அதெல்லாம் எப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா அவளுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அம்மா, இவர் சொல்றது உண்மையா?
ஆமா ஆதி, போன ஜென்மத்துல நடந்தது எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சந்திச்சிட்டோம்.
இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கும் தெரிய வந்துருச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இப்படி ஒரு வரம் யாருக்குமே கிடைக்காதுமா, எனக்கு கிடைச்சிருக்கு. என்னோட அம்மா மேல எனக்கு இருந்த பாசம் ஜெயிச்சிருச்சு.
நான் உன் மேல வச்சிருக்கிற பாசமும் என்னைக்கும் குறையாது. என்னாச்சுமா இனி நீ அழுதுட்டே இருக்கான்? தெரியலமா, ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்கான். தூக்கம் வரும்போது கொஞ்ச நேரம் அழுவான், தொட்டில போட்டு ஆட்டினா தூங்கிடுவான். ஆனா இன்னைக்கு அழுகை நிறுத்தவே மாட்டேங்கிறான். ஜோ எதுக்குடா தங்கம் அழுகுறீங்க? தங்கத்துக்கு என்ன வேணும்? என்னாச்சு?
ரகு, என்ன ஆகிருக்கும்? ரொம்ப நேரம் அழுதுட்டே இருக்கான். பதறாதீங்க அருண், குழந்தைங்க அழுகிறது யூஸ்வல் தான்.
ஆனா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப நேரம் அழுகுறானே.
அவன் அழுகிறத வச்சு பார்க்கும்போது ஸ்டொமக் பெயினா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் தோல்ல போட்டு தட்டி கொடுங்க, சரியா போயிடும். இன்னைக்கு பாலை தவிர சாப்பிட்றதுக்கு ஃபுட் ஏதாவது அவனுக்கு கொடுத்தீங்களா?
இல்ல ரகு, இப்போதைக்கு ஃபுட் எதுவும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணல.
பசும்பால் கொடுத்தா குழந்தைக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு இன்னைக்கு கொஞ்சோண்டு கொடுத்து பார்த்தேன்.
ஓ அப்படியா? அது கூட குழந்தைக்கு ஒத்துக்காம போயிருக்கலாம். சில குழந்தைங்களுக்கு உடனே பசும்பால் ஒத்துக்காது. ஒரு ஆறு மாசம் வரைக்கும் பிரஸ்ட் ஃபீடிங் கொடுக்கறதே நல்லது.
இல்ல உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி கொஞ்சமா கொடுத்து பார்க்கலாம்னு நினைச்சேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, செரிமானம் ஆயிருக்காது, அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் தோல்ல போட்டு தட்டி கொடுங்க, சரியா போயிரும். அருண், இனின்னு வாங்கிட்டு வாங்க, கொஞ்ச நேரம் வெளியே வச்சு தோல்ல தட்டி கொடுப்போம், அவன் அழுகையை நிறுத்திடுவான்.
சாரிங்க, எல்லாமே என்னாலதான்.
ஏய் ஒன்னும் இல்ல விடு, குழந்தைக்கு நல்லதுக்காக தானே பண்ணிருக்க. அது நம்ம குழந்தைக்கு ஒத்துக்கல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இனின்னு கூட கொஞ்ச நேரம் தோல்ல போட்டு நடந்துட்டு வரேன், அழுகையை நிப்பாட்டிடுவான் பிரியா. டேய் இனின் தங்கம். அருண், கொஞ்சம் வெளிக்காத்து பட்டாலும் சரியாயிருவான், வாங்க வெளியே போய் நடந்துட்டு வரலாம். ம் சரிங்க ரகு.
பிரியமா, இதுக்கே வருத்தப்பட்டா எப்படி? குழந்தைங்க அப்படிதானே, நீ குழந்தைய வளர்த்துருக்க உனக்கு தெரியாதா? அதானே, சில நேரத்துல காரணமே இல்லாம அழுவாங்க, இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்க முடியுமா? சரியாயிரும் விடுங்க. இல்ல நித்யா, இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவன் இவ்வளவு நேரம் அழுதுட்டே இருக்கானா, அதான் தாங்க முடியல. சரி விடுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அழுகி நிறுத்திடுவான், அதான் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல. ம் சரி நித்யா. சரி, என்னால உங்க தூக்கெல்லாம் கெட்டுருச்சு, நீங்க எல்லாரும் போய் தூங்குங்க. இதுல என்னமா இருக்கு, குழந்தைங்க இருக்கிற வீடுன்னா அப்படிதான் இருக்கும்.
என்னண்ணே கீர்த்தி சீக்கிரமாவே ஊருக்கு அனுப்பிட்டீங்க?
அவ இங்க இருக்கிற வரைக்கும் வயித்துல நெருப்பு கட்டிட்டு அலையிற மாதிரி இருக்கு. உன் புருஷன் கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டேன்.
அவர் சும்மா விளையாட்டுக்கு பண்ணுவாரு, அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கலாமா?
அவன் விளையாட்டை தான் பண்றான்னு எனக்கும் தெரியும், ஆனா அது விபரீதமா முடிஞ்சிடக்கூடாதுல, அதான் அவளை பேக்கப் பண்ணி ஊருக்கு அனுப்பிட்டேன்.
அவ்வளோ பயம் என் மச்சான் மேல?
அப்படிலாம் சொல்லிட முடியாது, லைட்டா. அப்புறம் என் மருமக என்ன சொல்றான்?
ஓ, நீங்களும் மருமகனே முடிவு பண்ணிட்டீங்களா?
எனக்கும் கையிலுக்கும் முதல் முறையா பொண்ணு பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் நடக்கல. அதான் உங்களுக்காவது பிறக்கட்டும்.
அண்ணே, உங்க ஃபோன் தான் அடிக்குது. நம்ம பிரின்சிபல் தான் கால் பண்றாங்க, இந்தாங்க போடிங்க.
போன் அப்படியே லவுட் ஸ்பீக்கர்ல போடு, எப்படியும் காலேஜ் பத்தி தான் கேட்பாங்க.
ம் சரிண்ணே.
ஹலோ கிருஷ்ணா.
ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க? என்ன இவ்வளவு நாள் போனே பண்ணல?
நீங்க ஃபேமிலியோட பிஸியா இருப்பீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தேன். எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன் மேடம்.
சூர்யா எப்படி இருக்கான்?
அவனுக்கு என்ன, கயல் வந்ததுல இருந்து அவகிட்டயே ஒட்டிக்கிட்டான்.
ஓ, இவ்வளோ நாள் அம்மா பாசத்துக்கு ஏங்கிட்டு இருந்தான்ல, அதான் வந்ததும் ஓட்டிக்கிட்டான். அவன் வேணா என்ன மறந்துருக்கலாம், ஆனா என்னாலதான் எதையும் மறக்க முடியல.
உங்களையும் மேரேஜுக்கு கூப்பிட்டிருந்தோம், நீங்க தான் வரல. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது வந்து எப்பனாலும் சூர்யாவை பார்த்துட்டு போகலாம்.
எனக்கும் வரணும் தான் ஆசை, ஆனா உங்க காலேஜ் பொறுப்பை தான் என் தலையில கட்டிட்டு போயிட்டீங்களே.
ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் நானே வந்துருவேன்.
அதை கேட்கறதுக்காக தான் கால் பண்ணேன். த்ரீ டு ஃபைவ் டேஸ்ல வந்துருவீங்களா?
ஆ வந்துருவேங்க.
ஓகே கிருஷ்ணா, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். அது உங்களைனா உங்களே இல்ல, சூர்யாவை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்ல வந்தேன்.
ம் சரி சரி, இப்போ எதுக்காக கால் பண்ணீங்க? காலேஜ்ல ஏதாவது ப்ராப்ளமா? புதுசா ஏதாவது மெயில் வந்திருக்கா என்ன?
அதெல்லாம் இல்ல, சூர்யாவை பத்தி விசாரிக்கலாம் தான் கால் பண்ணேன், வேற ஒன்றும் இல்ல. சரி நான் வச்சிடறேன்.
ம் சரி.
பங்கு, எனக்கு என்னமோ அண்ணி சொல்றது சரிதான். நீங்க அவங்க கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது நல்லது. அவங்க பேசுற டோனே சரியில்லை.
ஏன் அப்படி சொல்ற? அவங்க ரொம்ப நல்லவங்க பெருசி, உனக்கே தெரியும்ல. கையில நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்ததே அவங்க தானே.
அவங்க நல்லவங்க தான், ஆனா அவங்க உங்களை பாக்குற பார்வை மட்டும்தான் வேற மாதிரி இருக்கு. இதை இப்படியே விட்டா நம்ம குடும்பத்துக்கு தான் பிரச்சனை வரும். அதுக்காக தான் சொல்றேன்.
சரி பெருசி, நான் பாத்துக்கிறேன்.